இதில் முக்கியமாக என்ன ஆச்சுன்னா, சில கட்டாய கருத்தடையெல்லாம் சஞ்சய் காந்தி பண்ணார். சில குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களெல்லாம், டெல்லி
ம். சீக்கியர்களா?
சீக்கியர்கள், முஸ்லீம்கள் எல்லாத்துக்குமே ஆண்களுக்கு கட்டாய கருத்தடை.
ஆண்களுக்கு
சாந்தினி சவுக்கு, அந்த சாந்தினி சவுக்கு, அந்த மாதிரி ஓல்டு ஓல்டு டெல்லி, அந்த ஏரியாவில் இருந்தவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு மிரட்டப்பட்டு அவங்களுக்கு கட்டாய க கருத்தடையெல்லாம் பண்ணாங்க.
எப்படி கூட்டி போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருவாங்களோ? டெல்லி, ஆ. ம்.
அதெல்லாம் வந்து சஞ்சய் காந்தி மேலே அவங்களுக்கு வந்த வெறுப்பில் எரிச்சல் இருந்தது. அப்போ வந்து பஞ்சாப் மாநிலத்தை சீக்கியர் நாடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடக்குது. பிந்தரன் வாலேங்கிறவருடைய தலைமையில் தான் அது நடந்தது. பிந்தரன் வாலே வந்து சில பல காரணங்களுக்காக இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்டவர்.
ஓ, இந்திரா காந்தி தான் உருவாக்குறாரு.
இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்டவர். அவரே எதிர்த்து வந்து நின்னார்.
ம். ஏன் இந்திரா காந்தி அவரை உருவாக்குனாங்க?
எதுக்காக சீக்கியர்களை அடக்கிறதுக்காக உருவாக்குனாங்க. அவர் உருவாக்குனது அவரே வந்து அவங்களோட சேர்ந்தார்.
ஆ. ம்.
சேர்ந்துட்டு வந்து தனி இது கேட்கறதுக்கு இது பண்ணும்போது அகாலி தள் அதில் பெரிய பிரச்சனையாக உருவாகும் போது பிந்தரன்வாலே வந்து அவரை கொல்றதுக்கு கொல்ல போகிறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்ச உடனே அமிர்தசரஸ் பொற்கோயிலுக்குள்ளார போய் அவர் அடைக்கலம் புகுந்துட்டார்.
அ- அகாலித்தல் அகாலித்தல் ம். இங்கே புகுந்தா உள்ள வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க. அங்கேயே உள்ள புகுந்து அகாலி தாக்துன்னு ஒரு இடம், சீக்கியருடைய புனித புனித தலம்.
ம். பொற்கோயில்.